தேவனோடு நடக்கிற மனிதன், அவளுடைய பிள்ளைகள் அதிக நாட்கள் வாழ்வார்கள், தீர்காயுசா இருப்பார்கள். ஏனோக்கினுடைய மகன் தான் 969 வருஷம் உயிரோடு இருந்தார். ஆதாம் கூட இல்லை. தேவனோடு சஞ்சரியுங்கள். தேவனோடு சஞ்சரிப்பது என்ன? தேவனை எப்போதும் துதித்துக் கொண்டே இருப்பது, ஜெபிப்பதல்ல. நான் சொல்வது ஜெபத்தை நான் சொல்லல. தேவனை துதித்து கொண்டே இருப்பது, ஆராதித்துக் கொண்டே இருப்பது. பழைய ஏற்பாடு ஜெபித்துக் கொண்டே இருந்தார்கள். ஆனால் புதிய ஏற்பாடுல நான் சொல்கிறேன், தேவனை துதிப்பதில் தான். துதிகளில் பயப்படத்தக்கவர், ஜெபத்தில் பயப்படத்தக்கவர் என்று வேதம் சொல்லவில்லை. துதிகளில் பயப்படத்தக்கவர். நீ துதிக்கும் பொழுது தேவன் அதற்கு செவி கொடுக்கிறார். நீர் ஆராதிக்கும் போது தேவன் அதற்கு பதில் தருகிறார். துதிக்கிற மனுஷன், ஆராதிக்கிற மனுஷன் ஒரே கொஞ்ச நாட்கள்ல உயர்ந்த ஸ்தானத்துக்கு சென்று விடுவார்கள். பாருங்கள், ஜெபிக்கிற மனுஷன் அதே நிலைமையில தான் இருப்பார். 10 வருஷம் 20 வருஷம் அதே நிலைமையில தான் இருப்பாங்க. ஆனா துதிக்கிற மனிதன், ஆராதிக்கிற மனிதன் ஒரு குறுகிய நாட்கள்ல உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் வைப்பார் தேவன். ஆகையால் தான் சாத்தான் என்ன செய்கிறான் என்றால், நீ ஜெபித்துக்கொள், ஆனா துதிக்க வேண்டாம், ஆராதிக்க கூடாது. பிசாசனுடைய தந்திரமே அதுதான். அவனுடைய ஸ்தானத்தை இப்போது நமக்கு கொடுத்திருக்கிறார். அவனுடைய ஸ்தானம் என்ன? ஆராதிக்கிற ஸ்தானம். அந்த ஸ்தானத்தை அவன் இழந்து விட்டான். இப்போது மனிதர்களாகிய நமக்கு தந்திருக்கிறார் அந்த ஸ்தானத்தை. ஆகையினால் அவன் துதிப்பதற்கு ஆராதிப்பதற்கு சாத்தான் தடை செய்வான். ஜெபத்திற்கு அவன் ஒன்றும் சொல்ல மாட்டான், அவன் தடை பண்ண மாட்டான். ஆனால் ஜெபமே ஜெயம் என்று சொல்வார்கள். நான் சொல்கிறேன், ஆராதனை துதியே ஜெயத்தை கொண்டு வரும், தேவ பிரசன்னத்தை கொண்டு வரும். நீங்கள் நான் சொல்வதை நீங்கள் பாருங்கள், 10 நாட்கள் செய்து பாருங்கள். நான் சொல்கிற விதத்தில் நீங்க செய்து பாருங்க, உங்க அறைக்குள்ள தேவ பிரசன்னத்தை உணர முடியும். நான் சொல்வது கூட்டத்தில் ஆராதிப்பதல்ல, தனிப்பட்ட முறையில, தனிப்பட்ட அறையில அவரை குழந்தை போல மாறி தாவீதை போல நடனமாடி ஸ்தோத்திரித்து ஆராதித்து பாருங்கள், என்ன நடக்குதுன்னு பாருங்கள். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில நடு ராத்திரியில ஜெபித்தென்றால் சின்ன ஜெபம். அதற்கு பிறகு அவர்கள் துதித்தார்கள், அதிகமாக எல்லாவற்றுக்காக துதித்தார்கள், நன்றி என்று சொல்லி துதித்தார்கள். துதிக்க துதிக்க அந்த சிறைச்சாலையினுடைய அஸ்திபாரமே அசைந்தது. ஜபத்தில் அஸ்திபாரம் அசையல, துதியில தான் அஸ்திபாரம் அசைந்தது. துதினால தான் எரிகோ மதில் விழுந்தது, ஜபத்தினால் அல்ல.
துதியினால தான் தாவீதின் மீது அபிஷேகம் வந்தது. அவர் ஜெபத்தினால் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளல. அவர் துதித்து கொண்டே இருந்தார், தேவனை ஆராதித்து கொண்டே இருந்தார். வனாந்தரத்தில் ஆடுகளுக்கு பின்பாக தேவனை ஆடுகள் மேய்த்து கொண்டு தேவனை ஆராதித்து துதித்து கொண்டிருந்தார். அவரை தேடி ராஜாவின் அபிஷேகம் வந்தது. இன்று அநேகர் என்ன செய்யறாங்க தெரியுமா? ஜெபத்திலே இருப்பாங்க. ஜெபம் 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 ஜெபம்னு. நான் சொல்லுகிறேன் கேளுங்க. 10 நாள் ஒரு காரியத்துக்காக நீங்க ஜெபிப்பீர்கள். 10வது நாள் உங்களுக்கு சோர்வு வந்துவிடும். ஏனென்றால் காரியம் நடக்கல, சோர்வாயிடும். சி என்னடா ஜெபம் பண்ணி பண்ணி ஒண்ணுமே நடக்கலன்னு சொல்லி வெறுப்பாயிடும். ஆனா துதி எடுக்கும் பொழுது, ஆராதிக்கும் பொழுது உடனடியாக அந்த 10 நாட்களுக்குள்ள பதில் வரும். அதுதான் நம்முடைய ஐயா ஃபாதர் பெர்மன்ஸ் பாடியிருக்கிறார். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தால் திரும்பி வருவான். நான் என்னுடைய சாட்சியை நான் சொல்ல விரும்புகிறேன். 2018க்கு முன்பாக ஆராதிக்க யாராவது ஆராதித்தால் எனக்கு பிடிக்காது. அதிகமா துதித்தா எனக்கு பிடிக்காது. ஜெபித்தா பிடிக்கும். ஜெபம் எவ்வளவு நாளும் செய்யலாம். அதற்கு நான் முக்கியத்துவம் கொடுத்திருந்தேன் 2018க்கு முன்பு. பாருங்கள், பிசாசு என்ன ஆராதிக்க துதிக்க விடவில்லை. அப்போ அதற்கு எதிர்ப்பாக வைத்திருந்தான். ஆனா ஜெபம் மணிக்கணக்கில் ஜெபியும்படி வைத்தான் முழங்கால். அப்ப நடக்காத அதிசயங்கள் இப்போது நடக்கிறது. அந்த 18 வருஷம் நான் செய்ய முடியாத ஊழியத்தை இந்த 2018க்கு பின்பு இந்த 7 ஆண்டுகளில் 100 மடங்கான ஆசீர்வாதத்தை தந்திருக்கிறார். ஊழியத்தில் 300க்கும் மேற்பட்ட ஊழியர்களை உருவாக்கப்பட்டாச்சு. 10க்கும் மேற்பட்ட சபைகளை உருவாக்கி இருக்கு. ஆயிரக்கணக்கான மக்கள் அவர்கள் மூலமாக ரட்சிக்கப்பட்டு சபையில சேர்க்கப்பட்டு வருகிறார்கள். ஹல்லேலூயா! எவ்வளவு சந்தோஷம் பாருங்கள். நான் இந்த துதியை குறித்து பேசும்போதே எனக்குள் பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறது. நீங்கள் துதிக்கும் போது என்ன நடக்கும் என்றால் ஜாய் அனாயிண்டிங் இறங்கும். நிறைய நபர்கள் வந்து அந்த ஜாய் அனாயிண்டிங்கை வந்து கிண்டல் செய்கிறாங்க. நானும் செய்தவன் தான், என்னோட பைத்தியம் மாதிரி சிதிக்கிறாங்க என்று. ஆனா எனக்கு நேரிடும் போது தான் எனக்கு தெரிந்தது அந்த ஜாய் அனாயிண்டிங், அந்த ஆராதனை. நான் என் வீட்டுக்குள்ள அறையில 40 நாள் ஜெபித்து ஆராதித்து துதித்து கொண்டு இருந்தேன் அல்லவா? அப்போ எனக்குள்ள அதை நான் சொல்ல மறந்துட்டேன். எனக்குள்ள அந்த ஜாய் அனாயிண்டிங் வந்தது. கிட்டத்தட்ட 6 மணி நேரம் சிரிச்சிருக்கேன்.
அது சிரிக்க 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 எனக்குள்ள இருந்த கவலை, பாரம் அதெல்லாம் வெளியேறி போனது. ரத்த ரத்தமா வாமிட்டு வந்தது. அதுக்கு பிறகு பாருங்க, 6 மணி நேரத்துக்கு பிறகு பார்க்கிற என் கண்கள் ஒரு வெளிச்சம், எனக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு விசுவாசம், நம்பிக்கை பிறந்தது. ஜாய் அனாயிண்டிங் அற்பமா எண்ணாதீங்க, தயவுசெய்து. உங்களுக்கு புரியலையா? அமைதியா இருந்து விடுங்கள். ஜாய் அனாயிண்டிங் ரொம்ப ரொம்ப ஒரு பிரதானமான ஒரு பிளெஸ்ஸிங். அது நீங்க விரும்பினாதான் கொடுப்பார். நீங்க தேவ பிரசன்னத்துல இருந்து பாருங்க, நிச்சயமாக அதை தருவார் ஆண்டவர். ஆராதித்து பாருங்கள், துதித்து பாருங்கள். நான் ஜெபித்து பாருங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா என்னை போல நீங்க ஜெபித்து இருக்க முடியாது. ஏனென்றால் நான் கல்லுப்பிலேயே நின்று ஜெபிக்கிற ஒரு ஊழிக்காரன் இருந்தேன். அப்படியே ரத்தம் வடியும். என் மகன் அதை பார்த்து தினந்தோறும் என்ன செய்வான், அந்த உப்புக்கல்லை எடுத்து கொட்டிடுவான். திரும்ப நான் புதுசாக ஒரு பேக்கெட்டை கொண்டு வந்து அது மேலே நின்று ஜெபிப்பேன். ஒரு ஊழியர் சொன்னார், இப்ப நீங்க ஜெபிச்சா உங்க பிரச்சனைகள் மாறும் என்று சொன்னார். நான் அவர் பேச்சை கேட்டு மணிக்கணக்கில் அந்த உப்புக்கல்லையே நின்று என்ன செய்வேன், ஜெபிப்பேன். ஆனா அதற்கு பதில் வரல. நான் துதிக்க ஆரம்பிக்கும் போது, ஆராதிக்க ஆரம்பிக்கும் பொழுது விடுதலை வந்தது. என் கட்டுகள் அறுக்கப்பட்டது. மிகுந்த ஒரு சந்தோஷம், பலன், பயம், மனிதனை குறித்து பயம், அதிகாரிகளை குறித்து பயம், எல்லாம் என்னை விட்டு போய்விட்டது. என் பிள்ளைகளை குறித்து பயம், என் பிள்ளைகளை இனி எப்படி நான் காப்பாற்ற போகிறேன் என்ற ஒரு பயம். மனைவி மரித்த பிறகு அதெல்லாம் என்னை விட்டு போய்விட்டது. இப்ப பயமே கிடையாது. ஹல்லேலூயா. ஆகையால் தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் துதிக்க ஆரம்பிங்கள், ஜெபிக்க ஆரம்பிங்கள் என்று நான் சொல்ல மாட்டேன். என்னுடைய டைலாக் அதான். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படியே எடுத்துக்கோங்க, நீங்க என்னை தவறாக கூட சொல்லுங்க, ஆனா நீங்களே சோதித்து பாருங்க. இந்த 30 வருஷம், 20 வருஷம், 10 வருஷம் நீங்க ஜெபித்து கொண்டே இருக்கிறீர்கள். இன்னும் உங்க ஜெபத்துல நீங்கள் கேட்டது பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். காரணம் என்ன? நீங்கள் ஜெபித்த ஜெபத்தவே மறுபடி மறுபடியும் செய்கிறீர்கள். ஆகினால் பெற்றுக்கொள்ள முடியல. ஆனால் துதித்து பாருங்கள், ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்கள், மணிக்கணக்காக ஆராதித்து பாருங்கள். உங்கள் அறை வீட்டுக்குள்ளே, வெளியில் அல்ல, ஆலயத்தில் நான் சொல்லவில்லை, தனிப்பட்ட முறையில பெரிய அற்புதங்கள் நடக்கும். ஊழியம் ஒரே வருஷத்துக்குள்ள நூற்றுக்கணக்கான மக்கள் உங்களை தேடி வர ஆரம்பிப்பாங்க. ஏனென்றால் பிரசன்னம் உங்களோடு இருக்கிறது, மகிமை உங்களோடு இருப்பதினால, தெய்வ பிரசன்னம் உங்களோடு இருப்பதினால வெளிநாட்டில் இருந்து கூட ஜனங்கள் வர ஆரம்பித்து விடுவார்கள். ஹல்லேலூயா.